Suriya Maari சீரியலில் நம்ம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரோமோ வந்திருக்கு. சூர்யாவுக்கு இவங்க தான் மாறிங்கிற சந்தேகம் வந்து வந்திருக்கு. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசியம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். சூர்யா மாட்டுக்கு அசந்து தூங்கிடுறாங்க. மாறிக்கிட்ட சண்டை போட்டதுக்கப்புறம் துர்கா வந்து யோசிக்கிறாங்க. தூங்குனதுக்கப்புறமேட்டுக்கு டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. நான் செஞ்சதெல்லாம் தப்பு தாங்க. உங்கள் மேலே நான் பழி போட்டதெல்லாம் என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அதை எல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. சில நேரத்தில் கஷ்டப்படுத்தினாலும் ஃப்யூச்சரில் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்படியெல்லாம் பொய் பேசினேன். நான் பொய் பேசினதுக்கு மன்னிச்சிருங்க. நீங்கள் எல்லா உண்மையும் தெரிஞ்சிக்க முடியாத சுச்சுவேஷனில் தான் நான் இப்போ இருக்கேன். எந்த உண்மையும் சொல்லவும் முடியாது. அதே மாதிரி நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணு தான் நான், அதையும் மாற்ற முடியாது. நான் வேறு யாரும் இல்லைங்க, உங்கள் மனைவி தாங்க. எப்படிங்க இந்த ரகசியத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறது? முதல்ல நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சூர்யா காலை பிடிச்சி அப்படியே என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேறு வழியே தெரியலன்னு சொல்லி வேதனையோட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சூர்யா எந்திரிக்கிற மாதிரி தெரிஞ்சோன்னே அப்படியே டக்குன்னு இவங்க தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. டக்குன்னு வந்து யாரோ ஒருத்தவங்க நம்ம காலில் வந்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சேன்னு சொல்லி ஏஞ்சி பார்க்குறாங்க. சூர்யா பார்த்தா துர்கா வந்து அசந்து தூங்குறது தெள்ள தெளிவாக தெரியுது. நல்ல வேளை அவர் பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம துர்கா பார்த்தா காலில் வந்து 2-3 சொட்டு தண்ணீர் வந்து இருக்குது அந்த இடத்துல. இதை வந்து பார்க்குறாங்க. எப்பட்றா காலில் வந்து 2 சொட்டு கண்ணீர் வந்து இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி காலை தொடச்சிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்கினோன்னே ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் துர்கா திருப்பி ஏஞ்சி பார்க்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேறு வழி தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. சூர்யா கிட்டேருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே மாறி ரெடி ஆகிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. துர்கா வந்து அசல் மாறி எப்படி நடப்பாங்களோ அதே மாதிரி தான் நம்ம துர்கா நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்வதி அம்மா வந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே யதார்த்தமாக பார்க்குறாங்க. பார்த்தா அவங்களுக்கே வந்து ஒன்றும் புரியலை, இவ துர்காவா இல்லை மாரியா, எனக்கே சந்தேகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி வராங்க. இறங்கி வந்தோடனே சாமி ரூமுக்கு போகிறாங்க. மாரியோட குணம்படி காலையில் எந்திரிச்சா என்னென்ன செய்வாங்கங்கிறதெல்லாம் நம்ம பார்வதி அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அதுபடியே 100% மேட்ச் ஆகிறத நோட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம துர்காவை பார்த்து பார்வதி அப்படியே கீழே இறங்கி வந்தோடனே சாம்பிராணியை போட்டு வீடு ஃபுல்லாக வந்து மாறி என்னென்ன செய்வாங்களோ அப்படியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம துர்கா. இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலம்மா, எப்போதும் உங்களுக்கு காலையில் இது எது செஞ்சால் உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியுமா. என்னது அம்மாவா? ஆமாம், நீங்கள் சூர்யாவுக்கு அத்தைனா எனக்கு அம்மா தானே, நான் இனிமேட்டு அப்படி தான் கூப்பிட போகிறேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த காஃபி ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி, காஃபியா எப்படிம்மா இதெல்லாம் டான் டான் வந்து போட்டு தர, ஆஸ்னி வந்து நல்லா தூங்கிடுவா, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எந்திரிப்பா, நான் இந்த நேரத்தில் காஃபி குடிப்பேன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லி காஃபியை குடிச்சு பார்த்தோன்னே வந்து இவ்வளோ நாளாக இந்த காஃபியை நான் மிஸ் பண்ணமா, இந்த காஃபி என்கிட்ட என்னமோ ஒரு விஷயத்த வந்து சொல்லுது, அப்படியெல்லாம் இல்லைம்மா, எப்போதும் குடிக்கிற காஃபி தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் பார்வதி அம்மாக்கே வந்து தெரிய வருது.
மாரி தானே எப்போதும் இந்த மாதிரி காஃபியெல்லாம் வந்து போட்டு கொடுப்பா, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே கடவுளே. மாரி உருவத்தில் எங்களுக்கு துர்காவை ஆரம்பிச்சு வச்சிட்டியா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் விடுங்கம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி குட்டி தேவி அம்மா ரூம்குள்ளே போயிட்டு அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து பாலை கொடுத்து ரெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. உடனே சூர்யாவுக்கும் காஃபி எடுத்துகிட்டு போயிட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சூர்யாலாம் காஃபியெல்லாம் குடிக்க மாட்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பார்வதியும் ஆசினியும். அதெல்லாம் இல்லை, குடிப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் பார்த்துக்கிறேம்மா இந்த வீட்டையே, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு சொல்லி மாரி எப்படி கையை பிடிச்சி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் துர்கா வந்து கையை பிடிச்சி பேசுகிறாங்க. இவங்க தான் மாறியாச்சு, இவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நம்ம மாரிக்கு தான் நல்லாவே தெரியும்ல, அது மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே மாடிக்கு வந்து பொறுமையாக வந்து போகிறாங்க துர்கா. போய் முடித்தோன்னே சூர்யாவுக்கு வந்து காஃபி வந்து கொடுக்குறாங்க. ஹஸ்பண்டு சார் இந்தாங்க காஃபி, என்ன அப்படி சொல்லி எல்லாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து கடுப்பாய் திட்டுறாங்க. நான் எப்படியும் உங்களை கூப்பிட முடியும், ஹஸ்பண்டு சாருன்னு தானே கூப்பிட முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்தாங்க காஃபியை குடிங்க, எனக்கெல்லாம் நீ கொண்டு வந்த காஃபியெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க சூர்யா. அப்போனா இந்த காஃபியெல்லாம் கொடுத்தா நீங்கள் உங்கள் மனசு வந்து மாறிடும் தானே நினைக்கிறீங்க, சரி சரி, அவ்வளோ நீங்கள் யோசிக்கிறவராக இருந்தால் இந்த காஃபியெல்லாம் குடிக்க வேணான்னு சொல்லி இக்கு வச்சு பேசினோன்னே, சாரி சூர்யா என்னை மன்னிச்சிருங்க, இப்படியெல்லாம் சொன்னால்தான் நீங்கள் காஃபியை வந்து குடிப்பீங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறேன், நான் காஃபியை குடித்து பல மாதம் ஆச்சு, நான் வந்து இதெல்லாம் குடிக்க மாட்டேன். அப்படிங்களா, சரிங்க, சும்மா மழுப்புறீங்க, சரி போங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு வேற ஏதோ பிரச்சனை, அதனால தானே இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி துர்கா வந்து க்யூட்டாக அழகாக வந்து வம்புழுக்கிறாங்க நம்ம சூர்யாவை. சரி குடிடி, இன்னைக்கு குடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே குடிச்சு பார்க்குறாங்க. அப்படியே அசந்து போயிடுறாங்க. என்னடா இந்த காஃபியை பார்த்தா இவன் இங்கே நிற்கிற தோரணை எல்லாமே என்னோட மாறி எப்படி நடந்துப்பாலோ அதே மாதிரி தானே இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் ஆரம்பத்துலேருந்து நானும் நீயும் சேர்ந்து வாழ்ந்திருக்கோம், இது எல்லாம் விதிப்படி தான் நடக்குதுன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறது எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ நேரம் சூர்யா துர்காவை பார்த்தா கோவப்பட்டுட்டு கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. இந்த காஃபியை குடித்த உடனே அவங்க ஃபேஸில் ஒரு ஹாப்பினஸ் வந்துடுது. சந்தோஷம் தாங்கலை, இத்தனை வருஷம் இல்லாத சந்தோஷத்தை அவர் ஃபேஸில் வந்து காட்டுறாங்க. காஃபி எப்படி இருந்துச்சு? காஃபியா சுமாராக தான் இருந்துச்சு. ஆல்ரெடி இவ நல்லா சமைக்கிறா, இது வேற மாறி போட்ட காஃபி மாதிரி சொல்லிட்டோன்னா அப்புறம் அவ்வளோதான், சமையல்லேருந்து எல்லாம் வந்து அசத்திடுவாளே, இப்போ என்ன சொல்கிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, ஏதோ காஃபி போடுறேன்னு சொல்லிட்டு காஃபியை குடிச்சிட்டு அப்படியே வைக்கிறாங்க. வச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி போகிறாங்க. ரெடி ஆகிட்டு இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. நம்ம பார்வதியும் சூர்யாவோட ஃபேஸில் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுதுங்கிறத நோட் பண்ணுறாங்க. என்னம்மா சூர்யா காஃபி குடிச்சாப்லையா அப்படின்னு சொல்லி பார்வதியும் ஆசினியும் கேட்டோன்னே, ஆ குடிச்சிட்டாருமா, நான் அடுத்த சமையலுக்கான வேலையெல்லாம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு என்னென்ன சமைக்கணும்னு நான் சொல்கிறேன். வேணாம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, இந்த வீட்டில் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. மாரி ஃபஸ்ட்டு என்னென்னலாம் செய்வாங்களோ அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ஆசினி, ஏதாவது இந்த வீட்டில் வித்தியாசமாக இருக்குது உனக்கு தெரியுதா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க வித்தியாசமாக தான் எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க பார்வதியும் நம்ம ஆசினியும். நீங்கள் ரெண்டு பேரும் ஜம்முன்னு உட்காருங்க அக்கா, நீங்கள் வேணால் வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கலாம்னு சொல்லிட்டு ஆசினியை கூட்டிகிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. கிச்சனை வந்து என்ன நடக்குதுங்கிறத பார்க்குறாங்க நம்ம சூர்யா. ஒருவேளை ஆசினி காஃபி போட்டிருப்பாளோ, அப்படி போட்டிருந்தா 5 வருஷமாக நம்ம காஃபி வந்து கொடுத்துருப்பாளே, இப்படியெல்லாம் நடந்திருக்காதே, என்ன நடக்குது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து பிரமாதமாக மாதம் வந்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.